கைஸ், coolie படத்தோட அப்டேட் எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா coolie படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வரும், இல்லைனா வந்து டீசர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா lcu அந்த படத்தோட கனெக்ஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லியோ படத்தை கூட கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து பென்ஸ் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணதை அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லியோ மூவியில் தங்கச்சி கேரக்டர் பண்ணுறது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்சியூவில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது பென்ஸ் படத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பென்ஸ் படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்சியூவோட கனெக்ட் ஆகுது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். அதே மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருந்த தகவல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே coolie வந்து lcu கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருந்துச்சு. அதை வந்து சூப்பர் ஸ்டார் பேசி ஓகே பண்ணியிருந்தார் லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலமையில ஸோ இப்போ வந்து இந்த படத்தில் lcu connection இருக்கா அப்படின்றது எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து lcu அப்படின்ற ஒரு கேரக்டருக்குள்ளே நம்ம சூப்பர் ஸ்டாரை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து பிளான் பண்ணியிருந்தார் ஏற்கனவே. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த படத்தில் lcu connect கொடுத்தாரு அப்படின்னா அது வந்து வேறு லெவலாக தான் இருக்கும். எல்லாருமே பயங்கரமாக அந்த விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் யாராச்சும் கேமியோ கொண்டு வருவாங்களா, ஒன்று கார்த்தி இல்லைனா Rolex அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கேமியோ எதிர்பார்க்கலாமா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் பயங்கர சீக்கிரட்டான ஒரு கேமியோ படத்தில் இருக்குது. ஏற்கனவே அமீர் கான் படத்தில் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாஸ் ஓப்பனிங் வச்சிருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அதே மாதிரி இப்போ இந்த coolie படத்தில் ஒரு lcu connection வந்து கொடுத்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க இந்த படத்தில் lcu connection வந்தால் நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத. அதே மாதிரி எந்த கேரக்டர் பண்ணால் நல்லா இருக்கும் இந்த படத்தில் கேமியோவா அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.